Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு மகா கண்டிப்பா அவர் மனசு மாறி பேசதான் இந்த ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. பாவம் அவர் வீட்டுல மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறாங்க. அண்ட் விஜய என்ன மட்டும் மாட்டி விட்டியான்னு சூர்யா கூட்டிட்டு போறாரு. ஆனா விஜய் அண்ணன் சொல்லிதான் இந்த அரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்றாரு. உடனே சூர்யா ஒன்னும் இல்ல, நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது இல்ல, அதான் ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி கொடுக்கலாம்னு நினைச்சேன்னு சொல்றாரு. ஆனா சூர்யாவுடைய அம்மா இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்தா ஃபேமிலி டின்னருக்கு கொடுக்குற மாதிரி தெரியலையேன்னு சொல்றாங்க. அண்ட் மகா சூர்யா கிட்ட ஏன் டென்ஷனா இருக்கீங்கன்னு சொல்ல சூர்யா ஒன்னும் இல்ல, டின்னர் ஸ்டார்ட் ஆயிடும் சாப்பிடலான்னு சொல்றாரு. அண்ட் சூர்யா கடவுளே இங்கிருந்து போற வரைக்கும் மகாக்காக தான் இந்த டின்னர்னு தெரியவே கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா அங்க சூர்யா இந்த டின்னரை அவங்க மனைவி மகாக்காக ஏற்பாடு பண்ண சிறப்பு விருந்துன்னு சொல்றாரு. அண்ட் இதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அண்ட் கேக்கும் கட் பண்ண சொல்றாங்க. ஆனா சூர்யாவுடைய அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அண்ட் மகாவும் சூர்யாவும் கேக் கட் பண்றாங்க. தாத்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டு வாழ்த்துறாரு. சூர்யாவும் சந்தோஷப்படுறாரு. அண்ட் டின்னர்ல மகா இது கனவா நினைவானே எனக்கு தெரியலங்கன்னு சொல்லி சூர்யாவை கிள்றாங்க. உடனே சூர்யா கத்த எல்லாரும் என்னன்னு கேட்க ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு. உடனே சூர்யா என்ன கிள்ளல உன்னை கண்டிப்பா கிள்ளுவேன்னு மகாவுடைய இடுப்பை கிள்ள மகா எழுந்திருச்சு கத்துறாங்க. உடனே சூர்யா தெரியாம கைப்பற்றுச்சுன்னு சொல்றாரு. அண்ட் தாத்தா பரவாயில்லப்பா அப்படிதான் கை தெரியாம படும்னு சொல்றாரு. அண்ட் சூர்யாவும் மகாவையும் டான்ஸ் பண்ண சொல்றாங்க. அவங்களும் கியூட்டா டான்ஸ் பண்றாங்க. அப்போ சூர்யா எதுக்கு இவங்களை கூட்டிட்டு வந்தேன்னு திட்டிட்டே டான்ஸ் பண்றாரு. அண்ட் மகாவும் பதில் சொல்லிட்டே டான்ஸ் பண்றாங்க. அண்ட் ரெண்டு பேரும் தங்களை மறந்து நிக்கிறாங்க. எல்லாரும் இதை பார்த்து கை தட்டுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.